திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் சிறப்புகள் இரண்டு. கீர்த்தி திரு அகவல். தில்லையில் அருளிச் செய்த கீர்த்தி திரு அகவல் சிவனது திருவருட் புகழ்ச்சி முறைமையை எடுத்து இயம்புவதாக உள்ளது. நிலைமண்டில ஆசிரியப்பா என்னும் செய்யுள் வகையில் அமைந்த இந்த தொகுப்பிலே இறைவனுடைய குணங்களை மாணிக்க வாசகர் தொகுத்து வழங்குகின்றார். அது மட்டுமல்லாது சுமார் இருபத்தி ஏழு தலங்களின் பெயரை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். இந்த கீர்த்தி திரு அகவல் என்னும் தொகுப்பிலே சுமார் இருபத்தி ஏழு தலங்கள், அதாவது திருவாசகம் தோன்றிய தலங்கள் என்பது திருப்பெருந்துறை, தில்லை, சீர்காழி, திருவண்ணாமலை, மதுரை, திருக்கழுக்குன்றம் என்று குறிப்பிட்டு சொன்னாலும் இந்த திருவாசக தொகுப்பிலே சுமார் நாற்பத்தி ஐந்து திருத்தலங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றில் இந்த திரு அகவல் என்னும் தொகுப்பில் மட்டும் சுமார் இருபத்தி ஏழு தலங்களிலே இறைவனுடைய குணங்களை, அவருடைய கீர்த்தியை, புகழ்ச்சியை எடுத்து இயம்புவதாக உள்ளது. தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்ற நன்னாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணோ விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தோ என்னுடைய இருளை ஏற துறந்தோ அடியார் உள்ளத்து அன்புமிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்து இனிதருளே. இப்படி முதல் பதினோரு வரிகள் அமைந்திருக்கின்றது. பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் என்று சொன்ன மாணிக்கவாசகர் நந்தம்பாடியும் நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் என்றும் இயம்புகின்றார். அது மட்டுமல்லாது குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலியும் காட்டி கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத்தூர் என்று இங்கேயே ஐந்து திருத்தலங்களை சுட்டி காட்டுகின்றார். அது மட்டுமல்லாது அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டி இயல்பு மதுரை பெருநன் மாநலம் இருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் உத்தரகோசமங்கையில் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவரை மேனி காட்டிய தொன்மையும் வாதவூர் வாதவூரினில் வந்து இனிது அருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த உள்ளமும் என்று இறைவனுடைய இருப்பை அவர் எங்கெல்லாம் இருந்து உயிர்களை உய்விப்பதற்காக அவருடைய படைப்புச் சிறப்புகளையும் நம்முடைய அருளிச் சிறப்புகளையும் நமக்காக எடுத்து இயம்புகின்றார். அதோடு நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காயிருந்து அங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் என்ற குறிப்பினிலே சிவகங்கையில் உள்ள பட்டமங்கை என்னும் திருத்தலத்தையும் சுட்டுகின்றார். மேலும் பாண்டூர் தன்னில் ஈண்டு இருந்தும் தேவூர் தென்பால் நிகழ்தரு தீவில் கோளார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடை மருது அதனில் ஈண்ட இருந்து படிமப்பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆகின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமோ கடம்பூர்தனில் இடம் பெற இருந்தோ ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவன்னாகியும் துருத்திதனில் அருத்தியோடிருந்தோ திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமலமதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் பழுக்காது இருந்தும் புறம்பய மதனில் அறம்பர அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் என்று பாடி பரவிய மணிவாசகப் பெருமான் நாதப் பெரும்பறை நவின்ற கரங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டு அருளியவன் என்று நம்முடைய மும்மலங்கள் நம்மை சேராது காக்கின்ற பெருமான் என்று இறைவனை புகழ்ந்து உரைக்கின்றார். அது மட்டுமல்லாது பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியாரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோசமங்கையே ஊர் ஆகவும் என்ற குறிப்பிலே உத்தரகோசமங்கையிலே எப்போதும் இருக்கின்ற பெருமான் என்ற குறிப்பையும் நமக்கு தருகின்றார். பதஞ்சலிக்கு அருளிய பரமநாடக என்று பகர்ந்த மாணிக்கவாசகர் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம்நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினன் ஒளிதரு கைலை உயர்மழைக் கிழவோனே என்று அற்புதமாக திருவாசகத்தை நமக்கெல்லாம் படைத்த மாணிக்கவாசகர் கீர்த்தி திரு அகவலிலே பல தலங்களையும் சுட்டி காட்டுகின்றார். அதை நாம் நாள்தோறும் படித்து இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.